ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனல்ல எங்க போயின்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மனுடைய அவதாரங்கள்ல வராகி அம்மன் அவதாரம், மிக சக்தி வாய்ந்த வராகி அம்மன் அவதாரம் இருக்கு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, வேலூர்ல இருந்து பள்ளிக்கொண்டா செக் போஸ்ட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் நம்ம கொஞ்சம் உள்ள போனோம்னா அருள்மிகு வராகி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கிற வராகி அம்மன் பார்த்தீங்கன்னா 16 அடி உயரம் கொண்ட நின்ற நிலையில அற்புதமா மிக பிரம்மாண்டமா வராகி அம்மன் அமைஞ்சிருக்காங்க. வாங்க நம்ம எல்லாரும் போய் வராகி அம்மனை தரிசனம் பண்ணலாம். நம்ம வந்து வேலூர்ல இருந்து பள்ளிக்கொண்டாக்கு வந்துன்னு இருக்கோம். வர சைடு இது, இங்க டோல்கேட் இருக்கு. நாம் அப்படியே வந்து கட்டாயிட்டு அந்த சைட்ல ரோட்ல தான் வந்து வராகி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கட்டாவலாம் இந்த இடத்துல. இது வந்து வேலூருக்கு இந்த பக்கம் கட்டாய் வேலூருக்கு போற ரூட்ல இங்க கொஞ்சம் தள்ளி தான் வந்து இங்க போர்டே இருக்கும். நம்ம வந்து ஃப்ரண்ட்லயே போர்டு இருக்கு, வராகி அம்மன் திருக்கோவில்னு சொல்லிட்டு தெரியும் பாருங்க. போர்டு வராகி அம்மன் கோவில்ன்ட்டு மெயின்லயே போர்டு இருக்கு. அது பக்கத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு ரோடு இருக்கு. இதுக்குள்ளதான் நம்ம வந்து வராகி அம்மன் கோவிலுக்கு போனோம். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் தான் வராகி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. கோவில் கிட்ட வந்துட்டோம். இதுதான் வந்து கோவில். சும்மா கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. மெயின்ல இருந்து நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் கூட இருக்காது, கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. வண்டியில இங்க நம்ம வந்து என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா வராகமூர்த்தி வராகி அம்மன் அமைஞ்சிருக்காங்க. பக்கத்துல சரஸ்வதி, பிரம்மா, அற்புதமான சுதை சிற்பம் என்ட்ரன்ஸ்லேயே. இந்த சைடில் அம்மன் பார்வதி அன்னை, அற்புதமான ஒரு வடிவம், அழகான ஒரு முகம். இந்த சைடில் சிவபெருமான், தலை மேல கங்கை, சூலம், பம்பை, உடுக்க, நாகம்.
ஒரு தூண்கள் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கணபதி. இது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் ஏற்றுனா ரொம்ப நல்லது. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் ஃப்ரண்ட்டில் இருக்கார், மிகப்பெரிய விநாயகர். அதை வந்து சுற்றி வர பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வராகி அம்மன் இருக்காங்க. இங்கே வந்து இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதால ராகு காலத்தில் 5 விளக்கு 5 தீபங்கள் அம்மனுக்கு ஏற்றி வேண்டிக்கிட்டு வழிபடுறாங்க, நினைச்சது நடக்கும்னு சொல்லிட்டு. கோலம் ரொம்ப பெருசு பெருசாக போட்டுருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா செடிலாம் ரொம்ப பசுமையாக பராமரிக்கிறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, சுத்தமாகவும் இருக்குது. நல்லா இருக்கு கோவில். அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ராகவேந்திரா சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது ராமானுஜர். மகானுடைய சிற்பங்கள்லாம் இங்கே வந்து அமைச்சிருக்காங்க. இங்கே வந்து புத்தர். அதுக்கு அடுத்தது புத்தருடைய சிற்பம்.
இங்கே பார்த்தீங்கன்னா 10 தலை நாகம்.
மஞ்சள் வாங்கி பரிசு தடவுறியா?
இங்கே வந்து ஒரு சிறப்பான ஒரு வேண்டுதல்
வரப்ப சொல்லலாட்டும்.
வரும்போது சொல்லலாம். அம்மனை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அதை பற்றி சொல்லலாம். நல்லா ஒரு பெரிய இடமா இருக்குது, ரொம்ப சூப்பராக. இன்னும் கட்டுமான வேலைலாம் நடந்துட்டு இருக்குது. இன்னும் ரெடி பண்ணின்னு இருக்காங்க. இங்கே ஒரு சன்னதி இருக்குது. ஏன்னா நம்ம போகும்போது அந்த சைடில் போயிடுவோம், அதனால் இந்த சைடில் இருக்கிற சன்னதியெல்லாம் தரிசனம் பண்ணிடுவோம். என்ட்ரன்ஸில் இங்கே பார்த்தீங்கன்னா சூலம். சிவபெருமான். இந்த சைடு பார்வதி அன்னை, அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் சிவலிங்கம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே செடி மரம்னு சொல்லிட்டு சும்மா செம்ம சூப்பராக வந்து இங்கே வந்து பராமரிச்சுட்டு இருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஹால் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சுற்றி கட்டுவாங்களா என்னன்னு தெரியல. இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் அமைஞ்சிருக்காரு. முன்னாடி வந்து யாகம் வளர்த்துறதுக்காக அந்த மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பெருமாள்.
இந்த பூஜைகள் நடக்கும்போது இங்கெல்லாம் வந்து பக்தர்கள் உக்காந்து பார்க்குறதுக்கா என்னன்னு தெரியல, இந்த மாதிரி படிக்கட்டு மாதிரி அமைச்சிருக்காங்க. சுற்றியும் இருக்கும் அந்த மாதிரி பாருங்க. அந்த சைடு 4 பக்கமும் இருக்குது. நடுவில் பெருமாள் அமைஞ்சிருக்காரு. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது தான் 16 அடி கொண்ட வராகி அம்மனை தரிசிக்க போகிறோம். முன்னாடி இங்கே பாருங்கள், ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ரெடியாயின்னு இருக்குது. சிவபெருமாள் நினைக்கிறேன். சிவபெருமாள் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் சைன கோலத்தில் பெருமாள். ஸ்ட்ரைட்டாக பாருங்கள், வராகி அம்மன் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமான காட்சி. வராகி அம்மன் சன்னதிக்கு எதிர்த்தாப்புலேயே இந்த மாதிரி தாமரை வடிவில் பீடம் அமைச்சிருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக வராகி அம்மன் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. வராகி அம்மன். வராகி அம்மன் உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா வராகி அம்மனோட வடிவம் யானை, யானை மேலே அமர்ந்தது மாதிரி வராகி அம்மனுடைய அமைப்பு. அடுத்தது சிம்மவாகினி. அதுக்கு அடுத்தது கருடர். கருடர் மேலே அமர்ந்தது போல் வராகி அம்மனோட வடிவம். ரொம்ப அற்புதமான வடிவம். நாராயணி வராகி. சங்கு சக்கரம், சங்கு, அதுக்கப்புறம் ஒரு கையில் சூலம். வராகி அம்மன் பேக் சைடு.
லக்ஷ்மி அம்மன், சரஸ்வதி முப்பெரு தேவிகளுடைய சிற்பங்கள். பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் பேக் சைடில் அமைஞ்சிருக்கு.
அடுத்தது.
வராகி அம்மன் தாமரை நாகத்து மேலே அமர்ந்தது போல வராகி அம்மன் ஒரு கையில் கரும்பு, ஒரு கையில் தாமரை பூ, குதிரை வாகனம். அதுக்கு அடுத்தது கோமாதா. கோமாதா மேலே அமர்ந்தது போல வராகி அம்மனுடைய வடிவம்.
வேணும்னா அப்படியே கொடுத்துடலாம். ம் ம் அதிரசம் மட்டும் 4-5 பாக்கெட் வச்சுக்கிறேன். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி, லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி மூணுமே அம்மா தாங்க. ஒரு கையில் தாமரை மொட்டு, ஒரு கையில் புத்தகம், ஒரு கையில் சூலம். அம்மா அது சக்கரம். பின்னாடி தனித்தனியாக இருக்கிறவங்க இங்கே வரம் கொடுக்குற வாராகியாக இருக்காங்க. நம்ம கேட்டது கேட்ட மாத்திரத்தில் கிடைக்குது அம்மா கிட்ட. நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நான் ஆர்த்தி காட்டுறேன். ஆர்த்தி முடிஞ்சோன்னே ஆர்த்தி தொட்டுக்கோங்க. நீங்கள் வேண்டுதல் வச்சிங்க இல்லையா, அந்த வேண்டுதலை சுற்றி வந்து அம்மா பாதத்தில் வச்சுருங்க. வச்சுட்டு வெளியே வந்து குங்குமம் எடுத்துக்கோங்க. அன்னதானத்துக்கு டொனேஷன் எழுதுறதுனா எழுதுங்க, உங்கள் விருப்பம்தான்.
கோவிலுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா தென்னை மரம் தோப்பு. அப்படியே பக்கத்தில் வந்து அம்மனுடைய மூலவர் சன்னதியோட விமானமே ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இதுதான் அம்மனுடைய விமானம். அதுக்குள்ளே தான் அம்மன் வராகி அம்மன் 16 அடி உயரம் கொண்டு நின்ற நிலையில் அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க.
திரும்பி திரும்பி அம்மனை தரிசிக்கணும் போல இருக்குது. அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருந்தாங்க அம்மன். போகிறதுக்கு மனசு இல்லாத அளவுக்கு ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்காங்க. இங்கே அன்னதானமும் இருக்குது.
ம்.
அன்னதானம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து சாப்பிட்ற தட்டு டம்ளர் எல்லாம் இருக்குது, அடுக்கி வச்சுருக்காங்க.
மதியம் வந்தால்
அதனால் இங்கே கண்டிப்பாக மதிய நேரத்தில் அன்னதானம் கிடைக்கும். டைமிங் தெரியல. ரொம்ப பெரிய இடமா இருக்குது. ஏன்னா அம்மனுக்கு விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா பக்தர்கள் உக்காந்து அம்மனை தரிசிக்கிறதுக்கு இடம் பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்க, ஸ்ட்ரைட்டாக நிறைய வந்து அம்மி வச்சுருக்காங்க. இங்கே நம்ம கையாலேயே அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி நம்ம கையாலே இங்கே வந்து வழிபடலாம். என்ன ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அம்மனுக்காக அம்மியில் மஞ்சள் அரைச்சின்னு இருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி ரொம்ப நாள் ஆச்சு.
வா வாமா சீக்கிரம். வேணாம், அடிபட்டான்.
அம்மனை நம்ம வந்து ஊஞ்சல் வந்து நம்ம கையாலே ஆட்டும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா உற்சவர் அம்மனுடைய விக்கிரகம் இங்க வந்து வச்சிருக்காங்க ஊஞ்சல்ல. நம்ம கையாலே அம்மனை வணங்கிட்டு ஊஞ்சல் ஆட்டிட்டு போகலாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாமே நம்ம கையாலே இங்க நம்ம செய்யறோம். நைட்ல பாருங்க, சூப்பரா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. ஸ்ட்ரைட்டா தான் அம்மன், வாராகி அம்மன், 16 அடி உயரமுள்ள வாராகி அம்மன் சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாட்கள் பௌர்ணமி, அமாவாசை, வளர்ப்பிறை பஞ்சமி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாகத்தோட மிக சிறப்பான வழிபாடுகள் இங்கே நடைபெறுது. நம்ம வந்து யாகத்தில் கலந்துக்கின்னு அம்மனை தரிசனம் பண்ணலாம். அதே மாதிரி மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து இங்கே அம்மனுக்கு விளக்குல தீபம் ஏற்றி வேண்டிக்கிறாங்க அம்மனை. நம்ம ராகு காலத்துலேயும் அம்மனுக்கு வந்து இங்கே வழிபாடு செய்யலாம். எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது கோவில். இங்கே பார்த்தீங்கன்னா 16 அடி கொண்ட நின்ற கோலத்தில் ஒரு கையில் சக்கரமும் மறு கையில் சூலத்தோட நம்மளுக்கு வந்து வராகி அம்மன் மிக பிரம்மாண்டமான உயரத்தோட நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. எங்கேயுமே இவ்வளோ பெரிய வாராகி அம்மனை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அவ்வளோ பெரிய வாராகி அம்மனா மிக பிரம்மாண்டமான உயரத்தோட இங்கே நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமான தரிசனம் நம்மளுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிது. நீங்களும் பார்த்துருப்பீங்க, வாராகி அம்மனை தரிசனம் பண்ணியிருப்பீங்க. ஃபர்ஸ்ட்ல ராஜகணபதி மிக உயரமாக அமர்ந்திருக்காரு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா ஜலவாராகி அம்மனை நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். அதுக்கு அடுத்தது நின்ற கோலத்தில் அமைஞ்சிருக்கிற இங்கே இருக்கிற வாராகி அம்மன் பார்த்தீங்கன்னா ஆதி வாராகியா பேர் கொண்டு இங்கே அமைஞ்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஜலவாராகிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உடல்ல எந்த நோய் நொடி இருந்தாலும் இங்கே வந்து ஜலவாராகி அம்மனுக்கு வந்து நம்ம கையாலேயே வந்து அம்மியில் மஞ்சள் அரைச்சி அந்த அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணினா நம்ம எந்த நோய் நொடி இருந்தாலும் வந்து தீந்துரும்னு சொல்லிட்டு இங்கே வர பக்தர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அவங்க கையாலேயே மஞ்சள் அரைச்சி வழிபாடு செய்கிறாங்க. இது இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக இருக்குது. நம்மளும் வந்து அம்மனுக்கு நம்ம கையாலேயே மஞ்சள் அரைச்சி அபிஷேகம் பண்ணது வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு நம்மளுக்கு எங்கேயுமே கிடைச்சிருக்காது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இங்கே இருக்கிற கோவிலில் வந்து நடக்குதுன்னும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வந்தீங்கன்னா எந்த நோய் நொடி இருந்தாலும் அம்மனுக்கு மஞ்சள் அரைச்சி வேண்டிட்டு போங்க. நம்ம எல்லாருக்குமே எந்த நோய் இருந்தாலும் தீந்துரும். வாராகி அம்மன் நம்மளுக்கு துணை இருப்பாங்க. ரொம்ப அருமையாக இங்கே வந்து கோவில் அமைச்சிருக்காங்க. இங்கே கோவிலில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வந்து ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரம் கொண்ட மரங்கள் இங்கே வந்து செடி நட்டு வச்சுருக்காங்க. 27 நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு செடின்னு சொல்லிட்டு இங்கே வந்து 27 விதமான ஒரு செடி வந்து இங்கே இருக்குது. அது வந்து ஒரு ஒரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு மரம்னு சொல்லிட்டு இங்கே நட்டு இருக்காங்க. இது ஒரு சிறப்பாக இங்கே இருக்குது. 5 தலை நாகம் தான் வந்து எல்லா கோவிலும் பார்த்துருப்பீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 10 தலை நாகம் இங்கே அமைச்சிருக்காங்க. இது காலஸ்திரிக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு சிறப்பாக அதே அந்த மாதிரி ஒரு இணையாக இங்கே வந்து இங்கே இருக்கிற வந்து 10 தலை நாகத்தை அமைச்சிருக்காங்களாம். இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், அப்புறம் ராகு கேது தோஷம் அந்த மாதிரி இருக்கிறவங்க இங்கே வந்து இங்கே இருக்கிற 10 தலை நாகத்துக்கு வந்து வழிபாடு செஞ்சாங்கன்னா, பூஜை செஞ்சாங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகுதான் இந்த கோவிலுக்கு வந்து. இந்த மாதிரி எங்கேயுமே இல்லாத மிகப்பெரிய வாராகி அம்மனை இங்கே பார்த்து நம்ம தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமாக இருந்தது. நம்மளே கையால் வந்து மஞ்சள் அரைச்சி அம்மனை வழிபாடு பண்ணோம். இதுவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு. எல்லாருமே கோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக இருந்தது. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர்லேருந்து பள்ளிக்கொண்டா டோல்கேட்டு, அதாவது வந்து சுங்கச்சாவடி இருக்கும். அங்கேருந்து நம்ம வந்து சைடில் ரைட் சைடில் கொஞ்சம் உள்ளே வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இங்கே இருக்கிற வாராகி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து வந்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே போர்டு இருக்கும். இல்லைன்னா நம்ம வந்து அந்த சுங்கச்சாவடியில் இருக்கிறவங்களே கேட்டால் கூட நம்மளுக்கு வந்து வழி சொல்லுவாங்க. கிட்ட தான் கோவில். நீங்கள் கண்டிப்பாக வந்து வாராகி அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். ரொம்ப அற்புதமான மிக சக்தி வாய்ந்த வாராகி அம்மன் இங்கே அமைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து மிக பிரம்மாண்டமான நின்ற கோலத்தில் அமைந்து இருக்கிற வாராகி அம்மனை தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.